திமுக கூட்டணிக்கு பாமக வராமல் போனதற்கு யார் காரணம் என்ற பரபரப்பான விவாதம் அறிவாலயம் வட்டாரத்தில் அதிவேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதாம். சமீப காலத்தில் திமுகவின் முக்கிய முடிவுகள் எல்லாம் ஸ்டாலினின் மருமகன் சபரீசனால் எடுக்கப்படுகிறது என்பது பரவலாக அனைவரும் அறிந்ததே. இதில் திமுக மூத்த தலைவர்களுக்கு அதிருப்தி உள்ளது. தற்போது இந்த அதிருப்தி இன்னும் அதிகமாகியுள்ளதாக கூறுகிறது அறிவாலய வட்டாரங்கள். திமுக அணிக்குள் பாமகவை எப்படியேனும் கொண்டு வந்துவிட வேண்டும் என துரைமுருகன், MRK Panneerselvam, Jagath Ratchagan உட்பட சில மூத்த திமுக தலைவர்கள் விரும்பினர். ஆனால் பாமக தான் நினைத்ததற்கு மேலாக அதிமுக அள்ளித்தரவே அதிமுகவுடன் கூட்டணி என்று அறிவித்துவிட்டது. பாமகவின் இந்த முடிவு துரைமுருகன் உள்ளிட்ட தலைவர்களுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாமகவுக்கு இருக்கும் 5.5% வாக்குகள் வட மாவட்டங்களில் நமது வெற்றியை உறுதி செய்யும் என துரைமுருகன் ஸ்டாலினிடம் கூறியுள்ளார். கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் நடந்தது போல இப்போதும் நடந்துவிடக் கூடாது என ஸ்டாலினும் நினைத்துள்ளார். இதற்கேற்றாற்போல் பாமகவும் திமுகவுடன் பேசி வந்துள்ளது. தற்போது செய்தியாளர்களை சந்தித்த anbumani யும் இதை உறுதிப்படுத்தினார். பாமகவை திமுக பக்கம் அழைத்து வந்து விடலாம் என்றெண்ணிய ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் தொடர்ச்சியாக anbumani யுடன் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. சபரீசனும் anbumani யும் பாமக அதிமுக கூட்டணி அறிவிப்புக்கு சில நாட்கள் முன்னதாக சென்னையில் ஒரு ஹோட்டலில் நள்ளிரவில் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது இரு தரப்பிலும் உள்ள சிக்கல்கள் குறித்து பேசப்பட்டுள்ளது. அப்போது இரு தரப்பிலும் கூட்டணி குறித்து பேசிய போது தீர்வுக்கு வராத சில விஷயங்களை anbumani குறிப்பிட்டாராம். அப்போது சபரீசன் தரப்பில் சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டவில்லை. இதன் பிறகு திமுக தரப்பிலிருந்து பாமக தரப்புக்கு எந்தவித பதிலும் சொல்லவில்லை. திமுகவில் இருந்து உரிய பதில் வரும் என்று காத்திருந்த பாமக தரப்பு இனிமேலும் காத்திருந்து பலனில்லை என்றே எடப்பாடியிடம் பேச தொடங்கியுள்ளனர். இதன் பிறகு பாஜக தரப்பிலிருந்தும் பாமகவிடம் பேசியதன் விளைவே பாமக அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டது என்று கூறுகிறார்கள். இதில் anbumani யை நள்ளிரவில் சந்தித்து பேசிய சபரீசன் சரிவர பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அதனாலேயே பாமக நம் பக்கம் திரும்பவில்லை என்பதும் துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்களின் எண்ணமாம். பாமகவிடம் கட்சியின் மூத்த தலைவர்கள் உரிய முறையில் பேசியிருந்தால் பாமக நம்மை விட்டு சென்றிருக்காது என்றும் அவர்கள் இப்போது பொங்கி வருகிறார்களாம்.